Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம டுடே பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா Massey Ferguson M F nine thousand. வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டியோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர். இந்த வண் இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு. இந்த வண்டியோட ஸ்டேரிங் வந்து power steering, oil brake, double clutch option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த வண்டிக்கு வந்து டாப்பு பெட்டு வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த வண்டியோட டயர் வந்து ரியர் டயர் டைப்பு எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து ஒரிஜினலு. முன்னாடி ஃப்ரண்ட் டயர் வந்து நூறு சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kovilpatti யில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணிக்கோ. மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் உங்கள் வீட்டில் சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.